ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். நான் வந்து சனிக்கிழமை காலையில் 4:30 மணிக்கு எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு தம்பிக்கு பாக்ஸு பேக் பண்ணணும்னு சொல்லிட்டு மெந்தே சாதம் உருளைக்கிழங்கு செய்யலான்னு எடுத்து வச்சேன். சரி, அப்புறம் அது கேன்சல் பண்ணிவிட்டு இது வாழைக்காய் ஃப்ரை பண்ணேன். பண்ணிவிட்டு பாக்ஸுக்கு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி அப்புறம் வந்து வாசல் கழுவலாம் அப்படின்னு கோலம் போடலான்னு வெளியே வந்தேன். 5:30க்கு, 5:15 அதான் ஆயிருந்தது. அப்போ கூட இவ்வளோ வெளிச்சம் வந்துடுச்சு. வந்துட்டு அதுக்கப்புறம் நானும் சரி கேட்டெல்லாம் திறந்துட்டு தண்ணி விட்டுட்டு போய் தம்பிக்கு சாப்பாடு ஊட்டிட்டு, நான் வந்து இன்னுமா ஊட்டுறீங்களான்னு கேட்டேன். ஆமாம், காலையில் அவன் ஊட்டினா தம்பி சாப்பிட்றான், இல்லைன்னா வந்து அப்படியே போயிடுறான். ஊட்டினா அவன் ரெடி ஆகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் சாப்பாடு ஊட்டினா சாப்பிட்டுடுறான். இல்லைன்னா மம்மி நான் கேன்டீனில் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுவான். இந்த எக்ஸாம் டைமில் மட்டும் ஒரு டைமும் சீக்கிரம் வந்து எந்திரிச்சி ஊட்டிடுவேன். சரி, வாசல் கழுவிட்டு கோலம் போட்டுட்டு நான் வந்து, அதாவது நாராயணக்கீரை ஸ்டோரி அடுத்த விளாகில் நான் கொஞ்சம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் நாராயணக்கீரையில் வந்து என்ன ஆச்சுன்னா, அதான் சிக் திருப்பதி வரைக்கும் நான் நடந்து வந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா? அப்போ நடந்து வரும்போது என்ன ஆச்சு, நம்ம வீட்டில் இருந்த ஹவுஸ் ஓனரு, நாம் இருந்த ஹவுஸ் ஓனர் வந்து, நம்ம அதாவது சாவி நாங்கள் அவங்கக்கிட்டே கொடுத்துருந்தோம். நம்ம வரும்போது, ஏன்னா நாங்கள் நானும் அக்கா கோயிலுக்கு நடந்து வந்துட்டோம். அதனால் என்னாச்சுன்னா, என்னோடய மாமனார் என்னோடய ஹஸ்பண்ட் அண்ணா வந்துட்டாங்க ஊருக்கு நம்மளை பார்க்குறதுக்கு. வரும்போது என்னாச்சு, என்னோடய ஹஸ்பண்ட் சீதா மாமா கம்பெனிக்கு போயிட்டாங்க. அவங்க என்னோடய ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டே வீட்டுக்கு வந்தாங்க. வரும்போது இவங்க நம்ம ஹவுஸ் ஓனர் சமைச்சிட்டு இருந்தாங்களாம். சிலிண்டர் காலியாச்சு, அதனால தான் சமைச்சிட்டு இருந்தோப்பா அப்படின்னு சொன்னாங்களாம். சரி ஓகே அக்கா சமைச்சிக்கோங்க, அதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் சமைச்சி அவங்க சமைச்சிக்கிட்டே வந்து மாமாவுக்கு என்னோடய ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க. சரி இவங்க எங்கே போயிட்டாங்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி நடந்தே கோயிலுக்கு போயிருக்கிறா சிவம்மாவும் மம்தா அவங்க எல்லாம் போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி ஓகே போயிட்டு வந்துட்டோம், கோயிலுக்கு தானே போயிருக்காங்கன்னு சிக்கு திருப்பதி வரைக்கும் போய் நடந்து என்னப்பா போனாங்கன்னு கேட்டிருக்காங்க மாமனார். ஓகே சரி போனால் போது விடு அப்படின்னு. சரி நாங்களும் சாயந்தரம் ஆயிடுச்சு போகிறதுக்கு வீட்டுக்கு போயிட்டு.
ஒரு அக்கா, அதான் சாந்தி அக்கான்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அவங்க வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க என்ன. அவங்க அந்த பொண்ணு வந்து மம்தான்னு சொல்லிட்டு அவங்களும் சரி, வந்து நம்ம மாமாவுக்கு சூப்பர்வைசர், அப்போது வந்து சூப்பர்வைசர் வேலை பார்த்தாங்க மாமா. அப்போ வந்து மாமாவுக்கு நைட் ஷிஃப்ட் இருந்தது. இப்போ எல்லாம் இல்லை. ஏன்னா இப்போ மேனேஜர் ஒர்க்கு கொடுத்துட்டாங்க. அதனால் வந்து என்னாச்சுன்னா வந்து அவங்க நைட் ஷிஃப்ட் இருக்கிறனால என்கிட்ட அப்போ ஃபோனு கூடவும் இல்லை. ஃபோன் இல்லை என்கிட்ட அப்போது வந்து. அப்போல்லாம் ஃபோன் இல்லை, அவ்வளோ அதிகம் ஃபோன் இல்லை. சரி ஓகே. எங்கள் வீட்டில் வந்துட்டு பாவம் ரொம்ப அந்த ஆன்லைனில் ஃபோன் அந்த அக்கா வீட்டு ஹவுஸ் ஓனருக்கே ஃபோன் பண்ணுவாங்க. ஒரு டைம் என்னாச்சு, மழை வந்துருச்சு, ஆலங்கட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அது விழுந்துச்சு. அப்புறம் நாங்கள் கன்னடத்தில் அது வந்து ஆனைக்கல்லுன்னு சொல்லுவோம். அது ஊர் பேர் தான் வரும், சொல்லும்போது சிரிப்பு தான் வரும். ரொம்ப மழை, குடுகு, மின்னல் எல்லாமே வரும்போது மழை ரொம்ப கஷ்டப்பட்டோம். குழந்த வேறு, அதாவது குழந்த இன்னும் பிறக்கல, வயிற்றுல தான் இருந்துச்சு. அது கால் அசைக்கிறது அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சிட்டு இருந்தது. அப்போது குழந்த என்ன ஒரு 7 மாதம் இருக்கும் வயிற்றுல இருந்தாங்க தம்பி. அந்த அக்கா பாவம் கூட்டிகிட்டு போயிட்டு எனக்கு சவுண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பெட்ஷீட்டெல்லாம் கொடுத்து போத்திட்டு என்னை நல்லா தூங்க வச்சாங்க. நீ பயப்படாதே தூங்கு, நாங்கள் இருக்கிறோம், உனக்கு எதுக்கு பயப்படுறேன்னு சொன்னாங்க. எனக்கு நிஜமாகவே அப்போல்லாம் அந்த தனியாக தூங்குறது இந்த இதெல்லாம் எப்போவுமே எனக்கு தெரியாது. என்னோடய ஹஸ்பண்டு வேலைக்கு போகும்போது நைட் ஷிஃப்ட்டு இவங்களுக்கு இருக்குமான்னு அப்போ நான் யோசிக்கலை. தெரியும் போது நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். பாத்ரூமுக்கும் நம்ம வெளியே போகணும். அதெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டால் ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். அப்போல்லாம் அப்படி கஷ்டப்பட்டோம் நாங்கள். ஆனால் அந்த அக்கா வந்து எனக்காக தோசை, இட்லி, எனக்கு என் ஃப்ரெண்டு இப்போ கூட சொல்லுவாள், உன்னோட ஃபேவரேட்டு பெங்களூர் ஸ்டைல் இட்லி சாம்பார், ஸ்வீட் சாம்பார் இட்லி, வாமா வந்து சாப்பிட்டு போவேன்னு சொல்லுவாள். நானும் சொல்லுவேன், நீ வந்து ஹோட்டலில் அந்த பெங்களூர் ஸ்டைல் இட்லி மட்டும் நான் கண்ணு காட்டாத அப்படின்னு சொல்லுவேன். அவள் சிரிச்சிட்ருப்பா, நீ இட்லி பைத்தியம் அப்படின்னு. எனக்கு உண்மையே இட்லி என்ன, இப்போ என் பையனுக்கு பிடிக்காது இட்லி. என்னோட பையன் இட்லி சாப்பிடவே மாட்டான். அது நான் சிக்கன் குழம்பு எதனா மட்டன் குழம்புங்கன்னா ஒரே ஒரு இட்லி சாப்பிடுவா. அது நான் கஷ்டப்பட்டு ஊட்டினா சாப்பிடுவா. திட்டுவேன், சாப்பிடுப்பா இப்படி பண்ணக்கூடாதுன்னு. அப்போ மட்டும் ஒரு இட்லி இல்லைன்னா 2 இட்லி சாப்பிடுவான். பணியாரம் நல்லா சாப்பிடுவான். நான் கிட்டத்தட்ட பணியாரமும் நான் சுடலை, ரொம்ப ரேர் ஆகிடுச்சி. ஏன்னா இப்போ கேன்டீன் இருக்கிறனால அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டு விடுன்னு நல்லாவே கேன்டீனில் போடுறாங்களாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அவனுக்கு பிடிக்கல. இப்போ போக போக வந்து ஃபஸ்ட் இப்போவும் சொல்கிறான், மம்மி செஞ்சு கொடுன்றான். நமக்கு ஒரு நாள் நல்லா எந்திரிச்சிடுவோம் சுறுசுறுப்பாக, ஒரு நாள் எந்திரிக்க முடியறதில்ல. அப்போ லேட் ஆயிடுச்சுன்னா, மம்மி நீ தூங்கு பரவாயில்ல கஷ்டப்படாதீங்கன்னு சொல்லிடுவான். அப்போ அந்த டைமில் கேன்டீனில் சாப்பிட்டுப்பான். என்னதான் இருந்தாலும் நாம் எனர்ஜியை நம்ம வீட்டில் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது நிம்மதியாக இருக்கும் நமக்கு. சரி ஓகே. அது வந்து அந்த டைமில் அந்த அக்கா, அதான் அந்த அக்காங்களை பற்றி பேசிகிட்டு இருந்தேன் நான். இது இங்கே வந்துட்டேன் மறுபடியும். அந்த அக்கா, அந்த மும்தான்ற பொண்ணுக்கு இப்போது மேரேஜ் ஆகிருக்கும். ஏன்னா அது அப்போது ஒரு இருக்கும் ஒரு வயசு அப்போல்லாம் நான் கேட்கல. ஒன்றா ரெண்டாவது என்னமோ படிச்சுட்டு இருந்தது. அந்த பொண்ணு அப்போவே களி கிண்டும், எல்லா வேலையும் செய்யும். தம்பியும் தூக்கி ஷோல்டரில் வச்சுக்கிட்டு, எகல அதாவது இடுப்பில் வச்சுக்கிட்டும் போவா வருவா, நம்ம வீட்டுக்கு போவா, நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அப்போ தான் ஊர் நல்லா செட் ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து மறுபடியும் பாப்பாவுக்கு நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன். அப்போது வந்து நம்ம ஊருக்கு போனது அவ்வளோதான். நாங்கள் ஸ்ட்ரைட்டாக நம்ம பெங்களூர், இந்த பெங்களூரில் நாராயணக்கேரியிலேருந்து சீதா நான் அம்மா வீட்டுக்கு போனதை ஒசூருக்கு தான் வந்தேன். அப்புறம் ஸ்ட்ரைட்டாக நான் எங்கேயும் போகலை. சரி ஓகே. அதுக்கப்புறம் அவங்கள பார்க்கவும் இல்லை. அவங்களோட ஸ்டோரி எவ்வளோ சொன்னாலும் பத்தாது. பலப்பத்தை பற்றி நான் சொல்லிகிட்டு இருந்தேன். என்னோடய மாமா, இதாவது ப்ரெக்னென்ட் இருக்கிற லேடிங்களுக்கு நம்ம என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்கணும், அவங்க வந்து ஏங்கிடுவாங்கன்னு சொல்லுவாங்கன்ற ஒரே ஒரு வார்த்தைக்காக என் மாமா எவ்வளோ கேட்டாலும் மாமா பலப்பை வேணும்னு அது வாங்கிட்டு வந்து கொடுக்கும். அது வந்து வேணாமானே சொல்லலை, என்னை கேட்கவும் இல்லை. நான் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக நான் சாப்பிட்ருப்பேன் வளப்ப. பிரஜு என்னோடய பையன் பிறந்ததுக்கப்புறமும் தன்னஷ்டுக்கு தானே வந்து பிளட்டு கம்மியாயிட்டு இருந்தது. நான் பிளட்டு ஏற்றிட்டு இருந்தேன். வீடு குரூப்ரவேஷம் என்னோடது. ஆனால் வந்து நான் பிளட் ஏற்றுறதுக்கான ஹாஸ்பிட்டலுக்கு போய் அட்மிட் ஆனேன். ஃபேஸ் எல்லாம் வந்து டல்லாக இருந்துச்சு ரொம்ப. என்னோடய வீடு குரூப்ரவேஷத்தை வந்து நான் சந்தோஷமாக நான் அனுபவிக்கவே இல்லை. எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறம் வந்து முடிவு பண்ணிட்டேன். நான் தாத்தா வீட்டில் வாடகை, அதாவது நம்ம வீட்டு ஹவுஸ் ஓனர் ரொம்ப பணக்காரங்க. 10 10 பில்டிங் ரொம்பவே இருக்குது. அவங்க வந்து எனக்கு சரி, என்னோடய ஹஸ்பண்டுக்கு சரி, ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. ஏன்னா மாமா கம்பெனிக்கு அவங்க கடையில் வந்து எது எதோ வாங்கிட்டு இருந்ததுனால அவங்களுக்கு முன்னாடியே தெரியும். அதனால தான் நாம் அவங்க வீட்டுக்கு போய் வாடகை இருந்தோம். அவங்க ரொம்ப இது பண்ணும்போது என்னாச்சு, வீடு குருபிரவேசத்துக்கு அவங்க அப்பாவையும் கூப்பிட்டேன். அவங்களும் இப்போ இறந்துட்டாங்க இல்லை. அப்போது நான் முடிவு பண்ணிட்டேன், நமக்காக இந்த மாதிரி நாலு பேர் நம்மளை பார்த்து சந்தோஷப்படுறாங்க, நம்ம இவங்களுக்காக, நம்ம பிள்ளைங்களுக்காக, என்னோடய ஹஸ்பண்டுக்காக நான் நல்லா வாழணும். நாம் போனால் எந்திரிச்சு நின்றுட்டு மரியாதை கொடுக்குறாங்க, இவ்வளோ சொத்து சுகம் இருக்கிறது, அப்புறம் நம்ம பிள்ளைங்கள நம்ம நல்லா வாழ வச்சு தானே நம்ம போகணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். பலப்பா கம்பெனிக்காரன் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு எழுதுறதுக்கு தான் விற்கிறான். நம்மளை மாதிரி லேடிஸுங்களுக்கு, ப்ரெக்னென்ட் இருக்கிற லேடிங்க, ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் என்னெல்லாம் சாப்பிடும், மண், இட்லு, விபூதி எல்லாமே சாப்பிட தோணும். அதெல்லாம் எதுவுமே சாப்பிடாதீங்க. சாப்பிடணுன்னு தோணிச்சுன்னா கொஞ்சோண்டு சாப்பிட்டுக்கோங்க, அதோட ப்ரெக்னென்ட்டோட முடிச்சுக்கோங்க. இப்போவும் என்னோடய ஃப்ரெண்டு சாப்பிட்டுட்ருக்கா. என்னோடய அம்மா ஊர் சைடில் ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க இப்போ எனக்கு பேச்சு கான்டாக்ட் இல்லை. அவங்க எல்லாம் வந்து விட்டுட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் வந்து நீ யாரும் சாப்பிடக்கூடாது, அவங்கவுங்க உடம்பு ஹெல்த்தியாக வச்சுக்கணும். ஏன்னா இப்போல்லாம் உட்காந்த இடத்துல தூங்கிட்டு அப்படியே இறந்துடுறாங்க. இன்றைக்கி வந்து நேற்றுக்கு என்னோடய ஹஸ்பண்டு ஃப்ரெண்டு ஒருத்தர் இறந்துட்டாங்க திடீர்னு. தூங்கின, அதாவது உட்காந்து சேர் மேலே உட்காந்துருக்காங்க, அப்படியே தூங்கியிருக்காங்கன்னு தான் நினச்சிருக்காங்க எல்லோரும். மீட்டிங் இருந்துச்சா, சரி என்ன சார் இப்படி தூங்கியிருக்காங்கன்னு எழுப்பும்போது அவங்க எந்திரிக்கலையா. கூட்டிகிட்டு போனால் ஹாஸ்பிட்டலுக்கு இல்லை, அவங்க போயிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. என்னோடய ஹஸ்பண்டு, நானும் என்னோடய ஹஸ்பண்டு ஃபேஸ் பார்த்து 24 மணி நேரம் ஆச்சு, இப்போ தான் வந்தாங்க. அவங்க ஃபேஸ் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அவங்க சொல்லும்போது நானே எழுந்துட்டேன். அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்க என்னோடய பையனுக்கு ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு வந்து ரொம்ப கிராண்டாக செஞ்சோம். என் பையனுக்கு பர்த்டே செஞ்சு அவங்க வந்து இப்போ 2 வருஷம் முன்னாடி வீடியோ கால் பண்ணி பேசும்போது ஒரிசாலேருந்து அவங்க என்ன சொல்லி கேட்டாங்கன்னா, என்னம்மா தமிழ் இவ்வளோ சூப்பராக பேச கற்றுக்கிட்ட, பரவாயில்லையே, உன்னை எப்பட்றா நம்ம வந்து தமிழ்நாட்டில் கூட்டிகிட்டு போய் குடும்பம் நடத்துகிறது என் ஃப்ரெண்டுன்னு நினச்சிட்டு இருந்தேம்மா, நீ கிரேட்டு தான், இவ்வளோ சூப்பராக தமிழ் கற்றுக்கிட்ட, தங்கமான பிள்ளைங்களை பெற்றுக்கிட்டு நீ நல்லபடியாக வாழ்க்கைய ஓட்டிகிட்ருக்க, நீ நல்லா இருப்பேம்மான்னு சொல்லி என்னை வாழ்த்துனாங்க. ஆனால் அதுக்கப்புறம் 2 வருஷம் ஆச்சு, இவரு கால் பண்ணல, அவரு பண்ணலை. அவங்க கொஞ்சம் இன்னும் பிஸி ஆகிட்டாங்க, இவங்களும் பிஸி ஆகிட்டாங்க. அப்புறம் ரொம்ப மனசுக்கு கஷ்டமாயிடுச்சு. என்ன சொல்கிறோன்னா, நமக்கு வந்து யாருக்குமே இந்த மாதிரி ஒரு கஷ்டங்கள் வரக்கூடாதுன்னு தான் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வந்து கெட்ட பழக்கங்கள் வந்து வேண்டாம், விட்டுடுங்க கொஞ்சம். நான் இவ்வளோ தான் நான் சொல்லுவேன். சரி, பச்சை பயிறு வந்து நான் ஊற வச்சுருந்தேன். அது வந்து சுண்டல் செஞ்சு பசங்களுக்கு கொடுக்கலான்னு தான் ஊற வச்சேன். அப்புறம் யோசித்தேன் வடை மாதிரி சுட்டு கொடுக்கலாம் அப்படின்னு. என் பொண்ணு என் பையன் எல்லோரும் சூப்பராக இருந்துச்சு அம்மான்னாங்க. சரி, இது மட்டும் எப்படி பிடிச்சேன்னு தெரியல, உல்டாவாயிடுச்சு. சரி இருக்கட்டும், இது ஒரு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பண்ணியாச்சு.
வடை வந்து அதிலே நம்ம பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாமே போட்டு மிக்சியில் அரைக்கலாம். இஞ்சி போடுறவங்க போடுவாங்க. கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எல்லாமே போட்டு அரைச்சி சுட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். நான் நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை போட்டு சுட்டு கொடுத்தேன். அது ஒன்றுமே இல்லை, எல்லாம் காலி பண்ணிட்டாங்க. நல்லா இருக்குது மம்மின்னாங்க. வந்து பச்சை பயிறு, உளுந்து, பச்சரிசி வந்து மெந்தை கொஞ்சம் போட்டேன். கடலை பருப்பு கொஞ்சோண்டு போட்டுட்டு மிக்சியில் அரைச்சி, அதாவது ஃபுல்லு நைஸாக அரைச்சிக்க கூடாது. உளுந்து கடலைப்பருப்பு வடை எப்படி நம்ம சுடுறோமோ அந்த மாதிரி தான், மசால் வடை எப்படி சுடுறோமோ அந்த மாதிரி தான் சுட்டேன். நல்லா இருந்துச்சு, சுட்டு சாப்பிட்டாச்சு. எப்படியோ எனக்கு வந்து வடை காலி ஆயிடுச்சு, அவ்வளோதான். சரி, ரெண்டே ரெண்டு பீஸ் இருந்தது. என்னோடய பையன் வந்து பக்கத்தில் உட்காந்தாங்க. என்ன என்னை விட்டுட்டு ஒருத்தியே சாப்பிட்ற, சாப்பிட்றா தங்கம்னு ஊட்டிட்டேன். மம்மி சூப்பராக இருக்குது மம்மின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. என்னோடய பையன் நல்லா சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். வாய்ஸ் ரெண்டு டைம் வந்திருந்தா சாரி. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you so.